வீட்டில் தோட்டம் செய்கிறதுக்கும் இப்படி எடுத்து ஆக்கள் செய்கிறதுக்கும் சரியான வித்தியாசம் ஏனென்னா, இங்கே இருக்க பல நாட்டு மக்கள் இங்கே வந்து இந்த காணியில் இந்த தோட்டம் செய்ய எல்லாருக்குமே ஒரு நட்பு கிடைக்குது, பல நன்மைகளும் இருக்குது. ஸ்ட்ரெஸ் இருக்காது, ஒரு சந்தோஷமான ஒரு லைஃப்பை கொண்டு போயினோம். பட் இதுக்குள்ளக்கான பறவைகள் உண்டு, பூச்சி உண்டு, எல்லாத்தோடையும் அதை பழகுற ஒரு நிலைக்கு வந்துடுவினோம். ஒரு இதை பார்க்கவே ஒரு மகிழ்ச்சியாக இருக்குன்னா அவைகளுக்கு எப்படி சந்தோஷமாக இருக்கும். எத்தனை உயிரினங்களோட நாங்கள் பழகி கொண்டு வந்து பாருங்க, குருவி சத்தம் கேட்குது. இதை ஒதுக்கீட்டு காணி இப்போ வந்து வின்டருக்கும் வந்து உள்ளி போடலாம். அதால் இவை உள்ளி கண்டெல்லாம் நட்டிருக்கணும். ஆனால் இப்போ எல்லாம் கொத்தி பதப்படுத்தி மண்ணை வச்சிருக்கணும். இனித்தான் இந்த கார்டனில் எல்லா கண்டுகளும் நடப்போயிடும். ஒவ்வொரு ஆக்களும் எடுத்திருக்கணும் இந்த காணி துண்டை. அதை வந்து இங்கே தோட்டம் செய்து கொண்டு உள்ளி கண்டு எவ்வளோ பெருசாக வந்திருக்குன்னு. இதெல்லாம் உள்ளி உள்ளி இலிய கூடுதலாக சாப்பிட்றவ. சில கண்டுகள் விண்டருக்கு நிற்கும். இதன் இதெல்லாம் கிழங்குலேருந்து வார பூ. இந்தியாவிலையும் ஒரு உள்ளி நட்டிருக்காங்க. இது உருளைக்கிழங்கு. கீரை சூரியன் பட்டா விண்டருக்கு நிற்கும். பெட்டி அடித்து அதில் மண்ணெல்லாம் போட்டு சீட்ஸ் போடுறதுக்கு தயார் நிலையில் நிற்கிறது நிற்கிறது நிற்கிது. எவ்வளோ அழகான பூக்கள் இவையெல்லாம். இந்த விண்டர் முடிஞ்சு சம்மர் தொடங்குற நேரம் எல்லாம் கிழங்குலேருந்து வெளியில் வந்துடும். கீரையெல்லாம் இது விண்டருக்கு நிற்குது. லீக்ஸும் நிற்கும் போல இருக்கு. இங்கே லீக்ஸ் எல்லாம் வளர்ந்துருக்கு இப்போவே. இது ஆப்பிள் ஃப்ளவரை பாருங்க, நல்ல வடிவாக பூத்துருக்கு. இது நெட் அடித்து மூடியெல்லாம் வச்சிருக்கணும். நல்ல வடிவாக கொத்தி எல்லாம் மண்ணை கிண்டி பதப்படுத்தி வச்சிருக்கணும். இந்த இதை நான் பேந்தெல்லாம் செடியெல்லாம் வச்சு வளர்ந்தேனையும் நான் வீடியோ எடுத்து போடுறேன். போன வருஷமும் இதை எடுத்து எடுத்து போட்டிருந்தேன் நான் அந்த ஃபேஸ்புக்கில். இங்கே இதெல்லாம் உள்ளே ஒரு இயற்கையை சூழ்ந்த ஒரு இடம். அது நீங்கள் அந்த சம்மர் இப்போ தொடங்குற நேரம் தானே, அது ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு பிறகு இந்த பச்சை பசேலண்டு எல்லா செடியிலையும் காய்ச்சி எல்லா செடியும் வந்திருக்கும். பர்பிள் கலரில் நல்ல வடிவான பூ. இது கேல். இந்த கூட கீரை இருக்குது. இல்லை சூரியன் படுறதால இங்கே கீரைகள் எல்லாம் இப்போ விண்டருக்கும் இருந்திருக்கு, இங்கே வளர்ந்துருக்கு விண்டருக்கு. ஸ்ட்ராபெரி ஸ்ட்ராபெரியை நிலத்தில் வைக்க அந்த நத்தியல் வந்துடும். இவை அதுக்கு பேக்கி அதில் போட்டு அதுக்குள்ளால அந்த கண்டுகளை மேலே விட்டுருக்கபடியாக அந்த பழங்கள் பழுதாகாது. பசலைகள் செய்யணும் இதுக்குள்ளே போட்டுட்டு சின்ன சின்ன வீடு மேல் மாதிரியே கட்டி கொண்டு. இது பெருஞ்சீரகத்தின் செடி. நாங்கள் வீட்டுக்குள்ளே கிச்சனுக்கு இருக்கிற சமைக்க உள்ள சீட்ஸுகளை போட்டாலே வீட்டை தோட்டம் செய்யலாம். கடுகு, பெருஞ்சீரகம், சின்ன சீரகம், வெந்தயம் வந்து மல்லி. சில நேரங்களில் நாங்கள் இப்போ நான் வீட்டெல்லாம் தக்காளி செடி போடுவோம். நாங்கள் தக்காளி பழம் பெருசாக வராது. அந்த செலவழிக்கிறத பற்றி நாங்கள் நிற்கக்கூடாது. தண்ணி போகும், மண் போகும், பசலை போகும், பட்ட பூச்சி மருந்து போகும். ஆனால் எங்களுக்கு ம மைண்டுக்கு வந்து நல்ல சந்தோஷமாக ஒரு ஆக்டிவாக நாங்கள் இருக்கிறதுக்கு ஒரு பெரிய ஒரு கொடை இந்த தோட்டம்தான். காலை வந்து சில பேர் கொத்தி கொண்டு நிற்கணும். அப்போ எவ்வளோ ஆக்டிவாக இருப்பாங்களா. இங்கே பெட்டியெல்லாம் அடிச்சு அடித்து வச்சிருக்கணும். இதுல பூசணிக்காய் படர்ந்துருந்தது போன முறை. இங்கே இதுலேயும் உள்ளி நல்லா உள்ளியில் விண்டருக்கு வைக்க நட்டி விட்டபடியாக இப்போ அவைக்கு உள்ளி இலையும் கிடைக்கும், உள்ளுக்க உள்ளியும் வந்திருக்கு. நீங்கள் சீமெண்ட் இல்லை வேண்டாம், பெட்டி அடிச்சுட்டு அதில் மண் போட்டு கூட நீங்கள் தோட்டம் செய்யலாம். உங்களுக்கு தோட்டத்தில் காய் வரு காய் இருக்கா நீங்கள் வருதோ இல்லையோ, உங்களுக்கு வாழ்க்கையில் பெரிய ஒரு சந்தோஷம் உங்களுக்குள்ளே கிடைக்கும்.